வணக்கம், இது உங்கள் ஸ்ரீ நைரா காட்டன்ஸ். இன்றைக்கி என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோன்னா சுடி கலெக்ஷன்ஸ் தாங்க பார்த்துட்ருக்கோம். பியூர் காட்டனில் பத்திக் டிசைனில் பிரிண்டிங் பண்ண சுடி தாங்க பார்த்துட்ருக்கோம். இது எல்லாமே ஃபஸ்ட்டு அண்டு ஃபைன் குவாலிட்டி காட்டனுங்க. இது எல்லாமே எங்களோட சொந்த தறியிலேயே நெசவு பண்ணி சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறதுனால கம்மியான விலைக்கு ரொம்ப குவாலிட்டியான சுடியெல்லாம் கொடுத்துட்ருக்கோம். இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிற மாதிரியான செல்ஃப் கலர்லேயே கொடுத்துருக்கோம். எல்லா கலருமே ரொம்ப சூப்பரான கலருங்க. மெட்டீரியலும் அப்படிதாங்க. ரொம்ப கம்மியான விலைக்கு ரொம்ப ரொம்ப சாஃப்டான காட்டன் சுடியை கொடுத்துட்ருக்கோங்க. சேல்ஸ்க்கு வேணும்னாலும் எடுத்துக்கலாங்க. ஒரு சுடி வேணும்னாலும் சொந்த யூஸ்க்கு வேணும்னாலும் எடுத்துக்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு எந்த சுடி பிடிச்சிருக்கோ அந்த சுடியை ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு இந்த ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி இந்த சுடியை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நீங்கள் இந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரிங்க, வாட்ஸ்அப்லேயே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஒரு சுடி வேணும்னாலும் உங்கள் வீடை தேடி வருங்க. இப்போ நம்ம பார்க்குறது டொமேட்டோ பிங்க் கலருங்க. ரொம்ப அழகான கலருங்க. ஷாலும் அப்படி தாங்க. இதுவும் காட்டன்லேயே கொடுத்துருக்கோம். ரொம்ப சாஃப்ட் மெட்டீரியலுங்க. ஃபேண்ட் பார்த்தீங்கன்னா ப்ளைனாக வருங்க. ஷாலில் பார்த்தீங்கன்னா வீவிங்லேயே செக்குடு டிசைன் கொடுத்துருக்கோம். பிரிண்டிங் டிசைன் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பூவாக கொடுத்துருக்கோங்க. இதில் நிறையா கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இல்லை சேல்ஸுக்கு வேணும்னாலும் எடுத்துக்கலாங்க. இதெல்லாமே எங்களோட சொந்த தயாரிப்புங்கிறதுனால ரொம்ப கம்மியான விலைக்கு ரொம்ப குவாலிட்டியான துணியெல்லாம் கொடுத்துட்ருக்கோங்க. இந்த மாதிரி எங்ககிட்ட ஆயிரக்கணக்கான டிசைன்ஸ் இருக்குங்க. நீங்கள் நேரில் வாங்க. நேரில் வந்து பார்த்துட்டும் கூடி உங்களுக்கு பிடிச்ச டிசைனை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இது எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே இருக்குது. உங்களுக்கு இந்த சுடியில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கால் பண்ணி கேட்கலாங்க. நேரில் வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்ச சுடியை எடுத்துகிட்டு போகலாங்க. Thank you. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.